Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கின்றேன். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் இருங்கள். ஆண்டவராகிய தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் அதிகமாய் அவர் நேசிக்கிறார். இன்றைய நாளிலும் நாங்கள் வேதத்திலே ஒரு சிறிய ஒரு பகுதியை நான் நீங்களும் கற்றுக்கொள்ளும் விதமாய் ஒரு வார்த்தை உங்களுக்கு வாசிக்கிறேன், பாருங்கள். உபாகமம் ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களாலும் நிரம்பிய வீடுகளையும், நீ வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும், நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவத் தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தி ஆகும்போது. இங்கு பாருங்கள், உபாகமம் ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனம், தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறார். அவர்களை எல்லா விதத்திலும் போஷிக்கிறார். அவர்களை எல்லா விதத்திலும் தேவன் உயர்த்துகிறார். அந்த வசனம் முடியும் போது ஒரு எச்சரிப்பை அங்கு காண்பிக்கிறது. அந்த வசனம் முடியும் போது பாருங்க, நீ சாப்பிட்டு திருப்தி ஆகும் போது. நானும் நீங்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். எப்படியாக இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்து என்ற பாவ நிறைந்த அந்த தேசத்திலே, பாவத்துக்கு ஒப்பாய் இருக்கிற தேசத்திலே அவர்கள் அடிமைத்தனமாய் இருந்து தேவனாகிய கர்த்தர் அவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணுகிற அந்த கானான் தேசத்துக்கு அவர் கொண்டு செல்லும்படியாய் தன்னுடைய ஜனங்களை அவர் திட்டமிட்டு வழி நடத்தினார். அப்பொழுதுதான் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஜனங்களை எல்லா விதத்திலும் சகல விதத்திலும் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். அவர்களுடைய தேவைகளை சந்தித்தார். அவர்களுடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கினார். எதற்காக எல்லாம் தேவனை பார்த்து கதறினார்களோ அந்த ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் தேவன் பதில் கொடுத்து அவர்களை எல்லா விதத்திலும் தேவன் போஷித்து நடத்தினார். அந்த வேளையில தான் தேவன் இந்த வார்த்தையை கொடுக்கின்றார். அடுத்த வசனத்தை பாருங்கள். அடுத்த வசனத்தை, நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. கிறிஸ்துக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த உபாகமம் ஆறாவது அதிகாரத்தில் இந்த வார்த்தையை நாங்கள் பார்க்கின்றோம். உபாகமம் ஆறாவது அதிகாரத்தில் ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தை பதிமூன்றாவது வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து அவர் மீட்டுக் கொண்டு வந்தார். இன்று அதுபோலதான் ஆண்டவராகிய தேவன் என்னையும் உங்களையும் எகிப்து ஆகிய உலகத்திலிருந்து, பாவத்திலிருந்து, அந்தகாரத்திலிருந்து என்னையும் உங்களையும் மீட்டு கொண்டு வந்தார். அதை நானும் நீங்களும் மறவாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் என்னையும் உங்களையும் எச்சரிக்கிறார். காரணம் காரணம் நாம் தேவனுடைய ரட்சிப்பை நாம் பெற்ற வேளையிலே தேவன் நம்மை படிப்படியாய் நம்மை உயர்த்துகிறார், ஆசீர்வதிக்கிறார், மேன்மைகளை தருகிறார், நன்மைகளை தருகிறார், அற்புதங்கள் அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் கட்டளையிடுகிறார். பலவிதமான உயர்வுகள் வருகிறது. ஒரு காலத்திலே நீங்கள் யார் என்று உங்களுடைய சொந்த பந்தத்துக்கு உங்களை குறித்து தெரியாமல் இருந்த நாட்கள் உண்டு. ஒரு காலம் உங்களை யாருமே மதிக்காத நாட்கள் உண்டு. ஆனால் தேவனாகிய கர்த்தர் என்று அந்த உளையான சேற்றிலிருந்து, அந்த பாவத்திலிருந்து, அந்த அந்தகாரத்திலிருந்து உங்களை மீட்டு ரட்சிப்பு என்னும் மகுடத்தை உங்களுடைய வாழ்க்கையில, என்னோட வாழ்க்கையில சூட்டினாரோ, அதன் பிற்பாடு என்னோட வாழ்க்கை உங்களோட வாழ்க்கையில கர்த்தர் உயர்த்தினார், கர்த்தர் ஆசீர்வதித்தார், கர்த்தர் மேன்மைப்படுத்தினார், கர்த்தர் எங்களை அனுதினமும் போஷித்தார். ஒரு குறைவும் இல்லாமல் தேவன் நம்மை நடத்துகிறார். இந்த வேளையில நீங்களும் நானும் அந்த ரட்சிப்பை தந்த தேவனை மறுதலிக்காதபடி மிகவும் கவனமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எச்சரிக்கிறார். எப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்திலிருந்து மீட்டுக் கொண்டு வந்து அவர்களை எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்து ஆண்டவர் இங்கே உபாகமம் ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறார், உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்படு பண்ணி கொண்டு வந்த தேவனை நீங்கள் மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அப்படி என்றால் நீங்கள் மறந்து போவீர்கள், மறந்து போவீர்கள். ஏன் மறந்து போவீர்கள்? ஆசீர்வாதங்கள் வருகின்ற வேளையில, உயர்வுகள் வருகின்ற வேளையில, நன்மைகள் வருகின்ற வேளையில, மேன்மைகள் வருகின்ற வேளையில, பதவிகள் வருகின்ற வேளையில, பணங்கள் நம்முடைய வாழ்க்கையில வருகிற வேளையில ஆதியில இருந்த அன்பை விட்டு, தேவனோடு ஆவி ஆதியில இருந்த அன்பை விட்டு நானும் நீங்களும் விலகி போய் விடுவீர்கள் என்று தேவன் அவர் முன்கூட்டியே அறிந்திருக்கிறார். ஆகையினால் தான் தேவனை கர்த்தர் சொல்கிறார், எந்த சூழ்நிலையில உங்களை அழைத்தாரோ, எந்த சூழ்நிலையில எப்படிப்பட்ட பாவத்திலிருந்து வேளையில உங்களை மீட்டு ஆசீர்வாதம் அளிக்க கொண்டு வந்தாரோ, அந்த ஆசீர்வாதத்தில் தேவன் தான் கொடுத்த வாக்குத்தத்தப்படியெல்லாம் உங்களை அவர் ஆசீர்வதித்து உயர்த்தி வைத்திருக்கின்ற வேளையிலும் என்னுடைய உங்களுடைய கண்கள் தேவனோட ரட்சிப்பின் மீது இருக்க வேண்டும். ஆசீர்வாதம் வருவது நல்லது, மேன்மைகள் வருவது நல்லது, உயர்வுகள் வருவது நல்லது. ஆனால் தேவன் கொடுத்த அந்த ரட்சிப்பை இவைகள் நிமித்தம் அதை இழந்து போய்விடாதீர்கள். அதை குறித்து எப்பொழுதும் எச்சரிக்கையாயிருங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள், அப்படிப்பட்ட காரியங்கள் ஒருவேளை வரும்போது கூட நீங்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ஓ, இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். தேவன் முன்னரே எனக்கு வேதத்திலே எச்சரித்திருக்கிறார். எங்கு எச்சரித்திருக்கிறார்? உபாகமம் ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே அவர் எச்சரித்திருக்கிறார். ஒருவேளை நீங்களும் நானும் விழுந்து போவதற்கு உலகத்தின் அதிபதியான சாத்தான் ஏதாவது மாய வேலைகளை பண்ணுவான். ஆகையால் நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று பாருங்கள். எவ்வளவோ தேவ பிள்ளைகள் நாம் தேவனுடைய ரட்சிப்பை பெற்றோம். தேவன் நமக்கு இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான அனுமதிகளையும் ஆசீர்வாதங்களையும் தந்தார். அவை எல்லாவற்றையும் பெற்ற பிற்பாடு நம்முடைய வாழ்க்கையில வேலையை தந்தார். முதலாவது நம்முடைய வாழ்க்கையில் இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய அனுமதியை தந்தார், குடும்பங்களை கொண்டு வந்தார், வேலையை தந்தார், எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் தந்தார். ஆதியில இருந்த அன்பு தேவனை விட்டு விலகி இந்த ஆசீர்வாதங்கள் மீதும், இந்த உயர்வின் மீதும், இந்த பணத்தின் மீதும், வசதிகள் மீதும் நம்முடைய கண்கள் போய்விட்டது. இன்றைக்கு பாருங்கள், எவ்வளவு பேர் ஆதியிலே திருச்சபைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றால் ஓடி வருவார்கள். ஏன்? அந்த தேவனுடைய அன்பை ருசித்தவர்கள் தேவனுடைய சன்னிதானத்திலே தேவனை ஆராதிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், உயர்த்த வேண்டும் என்று வீட்டு கூட்டங்களிலே கலந்து கொள்வார். ஒரு வீட்டு கூட்டங்களில் மிஸ் பண்ண மாட்டார்கள். குடும்பமாக வருவார்கள், வந்து தேவனுடைய நாமத்தை ஆராதிப்பார்கள், தேவனுடைய வார்த்தையை அமைதலாய்ந்து கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இராவிழிப்பு கூட்டங்களுக்கு குடும்பமாய் வருவார்கள்.
பலதரப்பட்ட ஜனங்களோடு சேர்ந்து நாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினோம், ஆராதித்தோம். ஆனால் இன்று இன்று உபாகமம் ஆறாவது அதிகாரத்தில் பதிமூன்றாவது வசனத்தின்படி உங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின தேவனை நீங்கள் ஒருபோதும் மறவாதிருக்கும்படி நான் உங்களை எச்சரிக்கிறேன். இன்றைய பாருங்கள், உபவாச கூட்டங்களுக்கு வருவதற்கு ஜனங்கள் இல்லை. எந்த பட்டணத்தில் நடக்குதோ அந்த பட்டணத்தை அண்டி இருக்கிற ஜனங்களுக்கு வருவதற்கு நேரம் இல்லை. பலதரப்பட்ட பிரச்சனைகளிலே தேவனுடைய பிள்ளைகள் சிக்கி சின்ன பின்னமாகிறார்கள். அழிந்துவின் அழிவின் பாதையிலே போய்கொண்டிருக்கிறார்கள். தேவன் எந்த நோக்கத்துக்காக அழைத்தாரோ அதை மறந்து விட்டார்கள். அவர்களுடைய நோக்கம் பணம், ஆசை, தமது சொந்த இச்சைகளுக்கென்று தம்மை அர்ப்பணித்து மோசம் போக்குற பிசாசுக்குள்ளே அடிமைத்தனமாய் மீண்டும் அகப்பட்டிருக்கிறார்கள். பாருங்கள், முந்தி இராவளிப்பு கூட்டம் என்றால் தேவனை அறிந்த நாட்கள்ல ஐயோ நாங்கள் போக வேண்டும், தேவனை ஆராதிக்க வேண்டும், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். ஆனால் இன்று நமக்கு நேரம் இல்லை. ஏன் நேரம் இல்லை? எல்லா விதமான ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்துவிட்டது. எல்லா தேவைகளும் நாம் சந்திக்க நமக்கு சந்திக்கப்பட்டு விட்டது. இனி நாம் கடமைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம், அந்த ஒரு நாள் மாத்திரம் போய் தேவனுடைய சன்னிதானத்திலே இருந்து விட்டு வருவோம். இல்லை கிறிஸ்துக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, என் அன்பு ஜனமே, சில சமயங்கள்ல நான் கூட வேலைகளால் வந்து டயர்டா இருக்கும், களைப்பா இருக்கும். இன்றைக்கு இந்த இராவளிப்பு கூட்டத்தை போகாம விட்டு விடலாமா அப்படி என்ற எண்ணத்துல தோன்றும். ஆனால் நான் ஒன்றை மாத்திரம் நினைத்துக் கொள்ளுவேன். ஒன்றுமே இல்லாமல் இந்த தேசத்துக்குள்ளே கடந்து வந்தேன். ஒருவரும் எனக்கு எந்த விதமான உதவிகளும் செய்யவில்லை. ஒரு வேலைக்காக நான் எவ்வளவோ துன்பப்பட்டேன். ஒருவர் எனக்கு ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த தெய்வம், நான் அறியாத தெய்வம் என்னை தேடி வந்து எனக்கு இந்த ரட்சிப்பை தந்தார். என் பாவங்களை மன்னித்தார். என்னை அந்த உளையான சேற்றிலிருந்து தூக்கினார், குப்பையிலிருந்து தூக்கினார். சிங்காசனத்திலே தன்னோடு அமரும்படியாய் என் தேவனாய கர்த்தர் என்னை உட்கார வைத்தார். என்னை நீதிமானாய் மாற்றினார். இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் சம்பந்தம் ஏது? நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? அப்படி என்று நம்மை பரிசுத்த வழியிலே தேவன் வழிநடத்துகிற தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தாமல் எப்படி இருப்பதென்று நினைத்துவிட்டு நான் கடந்து செல்லுவேன் அந்த கூட்டங்களுக்கு. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதம் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் நிச்சயமாய் உண்டு. உயர்வு நிச்சயமாய் உண்டு. உங்களையும் என்னையும் ஆண்டவராகிய தேவன் அழைத்து கொண்டதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. ஆனால் அந்த நோக்கத்துக்கு ஏற்றபடி நானும் நீங்களும் வாழ வேண்டும் என்பதைத்தான் தேவன் விரும்புகிறார்.
ஆசீர்வாதங்கள் மீது உங்களுடைய அஸ்திவாரத்தை போடாதீர்கள். தேவ திட்டத்தின் மீதும் தேவ தரிசனத்தின் மீதும் அந்த தரிசனத்தை கொடுத்த சர்வ வல்லமுள்ள தேவனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மீது உங்களுடைய அஸ்திவாரத்தை போடுங்கள். அப்படி என்றால் தான் புயலோ மழையோ எது உங்கள் மீது வந்து மோதினாலும் அந்த கன்மலை மீது கட்டப்பட்ட விசுவாச தேவ பிள்ளைகள் நீங்கள் ஒருபோதும் விழுந்து போவதில்லை, ஒருபோதும் விழுந்து போவதில்லை. பாருங்கள், அடுத்த வசனம் சொல்லுகிறது, அடுத்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள், பதின் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டு ஆணையிடுவாயாக. என் தேவ பிள்ளையே, கர்த்தர் எகிப்து என்கின்ற பாவத்திலிருந்து என்னை உங்களை மீட்டதுடைய நோக்கம் என்ன? உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, உங்களுடைய அடிமைத்தனத்தை உடைக்கும்படியாக, உங்கள் மீது இருக்கிற சாபங்களை உடைக்கும்படியாக. நீங்கள் பரிசுத்த ஒரு கூட்டம், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு கூட்டம், நீங்கள் தேவனை ஆராதிக்கிற ஒரு கூட்டம், நீங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு கூட்டம். அதற்காகத்தான் என் தேவனாகிய கர்த்தர் உங்களையும் என்னையும் வேறு பிரித்தார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தரை அறியாத எவ்வளவோ புறமதத்து ஜனங்கள் தங்களுடைய தேவர்களை, தங்களுடைய விக்கிரகங்களை எப்படியெல்லாம் அவர்கள் தம்மை அர்ப்பணித்து அவர்கள் வழிபடுகிறார்கள் அறியாமையினாலே. ஆனால் அவர்களுடைய பக்தி வைராக்கியம் அது உண்மையானது. ஆனால் அவருக்கு தெரியாது தாங்கள் ஆராதிக்கிற அந்த தேவர்கள் அவர்கள் உயிருள்ளதா என்று அவர்களுக்கு தெரியாத அறியாமையினாலே செய்கிறார்கள். ஆனால் அந்த பக்தி வைராக்கியம் உண்மையானது. ஆனால் இன்று எனக்கும் உங்களுக்கும் தெரியும், நானும் நீங்களும் ஆராதிக்கிற தெய்வம் அவர் ஜீவன் உள்ளவர், அவர் இன்றும் ஜீவிக்கிறார். இதோ மரித்தேன், சதா காலங்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறேன் என்று சொன்ன அந்த ஜீவன் உள்ள தெய்வம் அவர் மனுஷர்களின் மத்தியிலே உலாவுகிற தேவன். எப்படி கிறிஸ்துவுக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அந்த தெய்வம் உங்களுக்கும் எனக்கும் தந்த ரட்சிப்பை நானும் நீங்களும் இன்றைக்கு அசட்டை பண்ணி கொண்டிருக்கிறோமே. ஆசீர்வாதங்கள் மீது எங்களுடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறதே, பதவிகளின் மீது எங்களுடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறதே, உயர்வின் மீது எங்களுடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறதே. அதுதான் ஆண்டவர் சொன்னார் உபாகமம் ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல, உன் அடிமைத்தனமா வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின தேவனை நீ மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் தந்தார். அந்த ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள்.
தேவ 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 ஊழியக்காரனுக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். என்று அதைத்தான் நானும் நீங்களும் செய்கிறோம். தேவனுக்காக முன்பதாய் முறுமுறுக்கிறோம். ஆசீர்வாதங்கள் கிடைக்கவில்லை என்றால் முறுமுறுக்கின்றோம். தேவைகள் சந்திக்கப்படவில்லை என்றால் முறுமுறுக்கின்றோம். ஆனால் இவ்வளவு உயர்வையும் இவ்வளவு ஆசீர்வாதத்தையும் கனத்தையும் தந்த தெய்வத்துடைய நாமத்தை நானும் நீங்களும் தொழுது கொள்ளுகிறோமா? நானும் நீங்களும் ஆராதிக்கிறோமா? நானும் நீங்களும் எல்லா எல்லா கூட்டங்களிலும் கலந்து கொள்ளுகிறோமா? உண்மையுள்ள இருதயத்தோட தேவனை ஆராதிக்கிறோமா? தேவ சன்னிதானத்தில் முழங்கால் படியிடுகிறோமா? வேத வார்த்தை போகின்ற வேளையிலே உண்மையாகவே நீங்கள் அந்த வார்த்தைக்கு உங்களுடைய செவிகளை ஒப்புக் கொடுக்கிறீர்களா? ஆராதனை வேளைகளை நீங்கள் கரங்களை தட்டுகிறீர்களா? தேவனுடைய நாமத்தை நீங்கள் உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மகிமைப்படுத்துகிறீர்களா? இது ஆதியில் இருந்ததே, இப்பொழுது எங்கே? இப்பொழுது எங்கே அந்த விசுவாசம்? அந்த தெய்வத்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த கனம் எங்கே? ஏன் தேவ பிள்ளைகளை விழுந்து போகிறீர்கள்? ஏன் நீங்கள் அழிந்து போகிறீர்கள்? ஏன் உங்களுடைய வாழ்க்கைகளை சின்ன பின்னமாக்குகிறீர்கள்? உங்களை அழைத்த ஒரு தெய்வம் உண்டல்லவோ? அவர் உங்களை சரியான வழியிலே உங்களை நடத்த போதுமான தகப்பன் என்று வேதத்திலே வாசிக்கிறோம் அல்லவோ? என் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தை உங்களையும் என்னையும் எச்சரிக்கிறது. உங்களையும் என்னையும் எச்சரிக்கிறது. தேவையில்லாத வழிகளிலே போய் உங்களுடைய வாழ்க்கையை அழித்து போடாதீர்கள். உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை தந்த தெய்வத்துக்காக ஒரு உண்மையுள்ள ஒரு வாழ்க்கையை வாழுங்கள். என் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த போதுமானவர். என் அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த வழிகளில் விழுந்து போய் இருக்கிறீர்களோ மீண்டும் எழும்புங்கள். யெகோவா தேவன் உங்களை மீண்டும் கட்டி எழுப்ப விரும்புகிறார். கட்டி எழுப்ப விரும்புகிறார். எழும்புங்கள், எழும்புங்கள் சீயோன்களே, எழும்புங்கள். கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து தேவனுக்காய் ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். சாட்சி உள்ள வாழ்க்கையை வாழ்வோம். எல்லோரும் கரம் கோர்த்து தேவ திருச்சபைகளை கட்டுவோம். சத்துருடைய வாசல்களை முறியடிப்போம். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு தேவ பிள்ளைகளே, உங்களை கர்த்தருக்குள்ளே ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை மீண்டும் கட்டி எழுப்ப போதுமானவர். ஆகையினால் இந்த வார்த்தைக்கு நானும் நீங்களும் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. May God bless you. Don't be worried for anything. Your God can able to do whatever that you need or whatever that you request. Don't be get afraid for anything. Don't be get afraid for anything. Your God, the God of Israel, the God of Jehovah, still He is alive. May God bless you. Take care.